நான் சொல்ற ஒரு விஷயத்த நீங்களா சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்க மைண்டை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அன்ஸ்டேபிளான ஒரு ஸ்டேட்ல இருக்கீங்க. உங்களோட பயம், நீங்க எடுக்கிற டிசிஷன், நீங்க நினைக்கிற விஷயம், கை கால்கள் அசைக்கிறது எல்லாமே ஏதோ ஒரு இன்விசிபிளான ஒரு ஃபோர்ஸ் தான் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் யோசிச்சு பார்த்தாலே பயமானது நமக்கு உற்பத்தி ஆக்கும். ஆனா நான் இப்ப சொல்றது எல்லாமே சயின்டிஸ்ட் அட்டெம்ப்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம தலைக்குள்ள இருக்கிற பிரெயினை அக்சஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டோட பேர் தான் MK Ultra project. வரலாறுல யூஎஸ் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுல நம்ம எப்படியாவது மனுஷனோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்காக தான் நைன்டீன் ஃபிஃப்டில ஒரு டார்க்கான ப்ராஜெக்ட்னு கூட இதை சொல்லலாம். ப்ராஜெக்ட் ரிசர்ச் இதெல்லாம் சொல்றதை தாண்டி மனித இனம் மறக்கணும்னு நினைக்கிற ஒரு கெட்ட கனவுன்னு கூட இதை சொல்லலாம் இந்த ஒரு ப்ராஜெக்டை. அப்படி கெட்ட கனவுன்னு சொல்ற அளவுக்கு என்னதான் இந்த ப்ராஜெக்ட் நடந்திருக்கு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நைன்டீன் ஃபிஃப்டி கோல்வா பீக்கா இருந்த டைம்ல பாத்தீங்கன்னா அமெரிக்கா சோவியத் யூனியனை பார்த்து பயந்தாங்க. எதனாலனா சோவியத் யூனியன் அமெரிக்கா படைகளை கிட்ட என்னென்னமோ சொல்லி அவங்க மண்டையை பிரெயின் வாஷ் பண்றதும் அப்புறம் அவங்க எல்லாரையும் கொல்லுறதுமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் பாத்தீங்கன்னா கன்னெல்லாம் பாய்ச்சி சுடுறதெல்லாம் இல்லை. அதுக்கு பதிலா அந்த சோல்ஜர்ஸ் கூட வந்தவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இந்த சோல்ஜரை வீக்கா ஆக்கி அதுக்கப்புறம் சிறைப்பிடிச்சு சித்திரவாதம்லாம் பண்ணுவாங்களாம். இதனால அமெரிக்காவோட நிறைய சீக்ரெட்ஸ் வந்து சோவியத் யூனியனுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்காக ஏதாவது பண்ணணும்னு சொல்லி தான் சிஐஏன்னு சொல்லப்படுற ஒரு படை சீக்ரெட்டா ஒரு ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னாங்க. அந்த ஒரு ப்ராஜெக்டோட கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா மனுஷனுங்களோட மைண்டை கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்றது தான் இந்த ப்ராஜெக்டோட ஒரே கோல். அதுக்கப்புறம் ஒரு சர்வெண்டாவும் ஒரு பப்பெட் மாதிரியும் மனுஷனுங்களை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்காக இவங்க இந்த ப்ராஜெக்ட் வச்ச பேரு தான் ப்ராஜெக்ட் MK Ultra. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சும்மா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இல்ல. இந்த ப்ராஜெக்ட் கீழே சுமாரா நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எக்ஸ்பெரிமெண்ட்லாம் இருந்திருக்கு. ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் நம்ம நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு பயத்தை ஏற்படுத்தும் நமக்கு. நிறைய இடங்கள்ல இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை சீக்கிரட்டா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு அபண்டனான லேப்ல, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல, மிலிட்ரி பேசஸ்ல, அப்புறம் இன்னும் நிறைய பப்ளிக்கான பிளேஸ்ல கூட இவங்க இந்த ப்ராஜெக்டை செய்வாங்களாம். அதுவும் யாருக்குமே தெரியாம இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இவங்க எல்எஸ்டின்னு சொல்லப்படுற ஒரு பவர்ஃபுல்லான ட்ரக் பேஷண்ட்க்கு கொடுத்து மயக்கம் அடைய செய்வாங்க. இந்த ட்ரக் மூலியமா நமக்கு இல்லாத ஒரு விஷயத்த கற்பனை பண்ண முடியும், ஹலூசினேஷன் மாதிரி. இந்த ட்ரக்கை பாத்தீங்கன்னா சும்மா யார்கிட்டயும் வந்து சாப்பிடுங்க அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்களாம். அவங்க சாப்பிடுற சாப்பாடு இல்லாட்டி தண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல கலந்து தான் கொடுப்பாங்களாம். அப்படி கலக்கிறது பாத்தீங்கன்னா மத்தவங்க யாருக்குமே தெரியாது. இப்படி செய்யறது மூலம் பேஷண்ட்ஸ் ரியாலிட்டியை மறந்து ஏதோ ஒரு விஷயத்த அடைஞ்சு கிடக்குற மாதிரி உணர்வாங்களாம். பேஷண்டோட மைண்டை பிரேக் பண்றதுக்கு அவங்க தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதாவது பேஷண்டை எத்தனையோ நாட்களுக்கு தூங்க விடவே மாட்டாங்களாம். ஒருவேளை தூங்கினா வேகமா சவுண்ட்ல அவங்க காதுக்கு ஒலிக்கிற மாதிரி எல்லாம் செய்வாங்களாம். இல்லாட்டி அடிப்பாங்களாம். பிசிக்கல் அபியூஸ் கூட பண்ணுவாங்களாம். தூக்கம் இல்லைன்னா மனுஷனுங்களோட பிரெயின் ஆனது வீக் ஆகும். ஹலூசினேட் பண்ணுவாங்க சொந்தமாகவே. பிசிக்கலாவும் மென்டலாவும் பிரேக் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் சென்சரி டிப்ரிவேஷன் சேம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பேஷனை வச்சு லாக் பண்ணிடுவாங்க. சென்சரி டிப்ரிவேட்டிவ் சேம்பர் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம் தான். ஆனா அந்த ரூம்குள்ள லைட் இருக்காது, சவுண்ட் இருக்காது, டைம் எப்படி எங்க காலையா மாலையா எதுவுமே தெரியாது. வெறும் இருட்டு மட்டும்தான் அங்க சொந்தமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஆளை அடைக்கிறப்போ, அதுவும் ரொம்ப நேரத்துக்கு அடைக்கிறது மூலம் பிரெயின் ஆனது செயலிழந்து போறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. பேஷண்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா சொந்தமா யார்கிட்டயும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேஷண்ட்ஸ் அதுக்கப்புறம் நமக்கு தெரியாம ஒரு உருவம் அவங்க கூட இருக்குதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது ஜஸ்ட் வந்து நூத்தி ஐம்பது எக்ஸ்பெரிமெண்ட்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். இன்னொரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல C I A பேஷனை ஹைப்னோடைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கொமைனை கொடுப்பாங்களாம். அதாவது ஒருவேளை அந்த சீக்ரெட்டான வேர்ட் நம்ம சொன்னா மனுஷனுங்க எதுவுமே யோசிக்காம நம்ம சொல்றதை மட்டும் தான் செய்வாங்களாம். ஏறக்குறைய சோலோ லெவலிங்ல ஹீரோ ஷேடோஸை எழுப்புறதுக்கு முன்னுக்கு ஒரு கொமேனை கொடுப்பாரு பாத்தீங்களா, ரைஸ்னு ஒரு கொமேனை கொடுப்பார்ல, அந்த கொமேனை கொடுத்த உடனே தான் எல்லா ஷேடோஸும் வந்து வெளியே வருவாங்க. அதே மாதிரி ஒரு செத்து போயிட்டானா அப்ப அவர் அந்த கொமேன் ரைஸ்னு சொன்னா போதும் அவங்க வந்து ஷேடோவா மறுபடியும் வந்துருவாங்க. கிட்டத்தட்ட அதே மாரி தான். ஒருவேளை அந்த ஒரு சீக்ரெட் வேர்ட் சொன்னா பேஷண்ட்ஸ் எல்லாமே ரோபோட் மாதிரி அவங்க சொல்றதையும் செய்வாங்களாம். இன்னொரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல இமோஷனலாவும் பிசிக்கலாவும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி பண்றது மூலம் மனுஷனுங்களோட மைண்டு பிரேக் பண்ணலாம். ஒன்ஸ் அவங்களோட மைண்டு ஷட்டர் ஆச்சுன்னா அவங்களுக்கு அவங்க யாருன்னு அவங்களுக்கே தெரியாது, நல்லபடியாவும் யோசிக்கவே முடியாது. அப்போ நம்ம அவங்களோட மெமரிஸ் எல்லாம் அழிச்சிட்டு புதுசா ஒரு பர்சனாலிட்டியோட மனுஷனை உருவாக்கி சோல்ஜரா மாத்தி நம்ம சொல்ற வார்த்தைக்கு கட்டுப்படுற ஒரு படையை அமைச்சு அவங்கள வார்ல யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாரும் வேற லெவல்ல யோசிச்சாங்க. ஆனா இயற்கையை வெல்லணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பாச்சே. அதுக்கப்புறம் இயற்கை பண்றதுதான் மனித இனத்துக்கு பயமானது வந்துச்சு. பிராங்க் ஆல்சன்னு சொல்லப்படுற ஒரு C I A சயின்டிஸ்டோட கதை தான் இது. என்னடா சொல்ற, சயின்டிஸ்ட்க்கு என்னடா ஆச்சு? பொதுவா சயின்டிஸ்ட் தானே ரிசர்ச் பண்ணுவாங்க. ஆக்சுவலி என்னன்னா இவருக்கே தெரியாம இவருக்கு எல்எஸ்டி ட்ரக்கை ஒவ்வொரு நாளும் கலந்து கொடுத்துருக்காங்க ஹையர் ஆஃபீஷியல்ஸ் எல்லாரும். ஒன்பது நாள் கழிச்சு இந்த மனுஷன் ஒரு ஹோட்டலோட ஜன்னல் இருந்து கீழே விழுந்து ஆன் the spot இறந்திருக்காரு. அபிஷியல் ரிப்போர்ட்ல சூசைட்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவரோட ஃபேமிலி என்ன சொன்னாங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிலிருந்து பிராங்க் ஆல்சனோட நடவடிக்கை வித்தியாசமா இருந்துச்சு. அதுவும் இந்த ப்ராஜெக்ட்ல சொல்ல முடியாத உண்மைகளை பார்த்ததாகவும் அதுக்கப்புறம் அவரை ரிசைன் பண்ணலாம்னு நினைச்சாரு. அதுக்குள்ள இறந்ததை பாக்குறப்போ அநேகமா இது சூசைடா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தோணுது, திட்டமிட்ட கொலைன்னு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இவரோட ஃபேமிலி. உண்மை கதைக்கு பாத்தீங்கன்னா இவரு கூட பரவாயில்ல, ஜெயில உள்ள கைதிகளை வச்சும் இவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்படின்னா தொடர்ந்து எழுபத்தி ஏழு நாட்களுக்கு எல்எஸ்டின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ட்ரக்கை கொடுத்துருக்காங்க. அதனால எத்தனையோ பேருக்கு மைண்ட் ஸ்டேபிளாகவே இல்லை. இன்னும் சில பேருக்கு பேசுறது மறந்துட்டாங்க, என்னென்ன பேசணும்னு அவங்களுக்கே தெரியாம இருந்துச்சு. இன்னும் சில பேரு என்னென்ன தெரியாம சும்மா செவுத்த பார்த்து மணிக்கணக்குல சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுல இன்னும் கொஞ்சம் பேரு பயத்துல கத்தி அலறுனாங்க. அதுவும் அவங்க கத்துன கத்துல வோக்கல் கார்ட்னு சொல்லப்படுற இந்த தொண்டையில இருக்கிற அந்த நம்ம பேசுறதுக்கு யூஸ் பண்ற அந்த வோக்கல் கார்ட் இருக்குல்ல, அது அப்படி கிழிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் பேரு பேய் அரைஞ்ச மாதிரி அப்படியே சில மாதிரி நின்னுகிட்டு இருந்தாங்க. இவங்க மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லாரையுமே வச்சு இந்த எம்கே ரிசர்ச்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல நம்மளும் ஒரு பங்குன்னு தெரியாமலே உயிரை விட்டுருக்காங்க. சும்மா ஒரு காஃபி ஷாப்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் குடிக்கிற காஃபி கப்ல எல்எஸ்பி ட்ரக்கை போட்டுருவாங்க. ஒன்ஸ் நீங்க அதை குடிக்க ஆரம்பிச்ச உடனே நீங்களும் பார்ட் ஆஃப் MK Ultra ரிசர்ச்சோட ஒரு லேப்ரேட் தான். நிறைய பேரோட ரிப்போர்ட் பயங்கரமான ஒரு அவுட்கம் சொல்லியிருக்கு. பயங்கரமான ஒரு ஹலுசினேஷன்ஸை பேஷண்ட் பார்த்ததாகவும் செவுத்துக்குள்ள உருவங்கள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வித்தியாசமான சக்திகள் நம்மளை சுத்தி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் ஒரு விக்டிம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்சு கூட என்னால நார்மலா இருக்க முடியல அப்படின்னு வேற சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு என் காதுக்குள்ள நீ செத்துரு நீ செத்துருன்னு சொல்றதாகவும் கேட்டிருக்கிறதா சொல்றாங்க. விக்டிம் ஆனவன் இதை சொல்லிட்டு அப்படியே மயங்கிட்டானா. ஆக்சுவலி இந்த எம்கே ப்ராஜெக்டோட கொடூரமான கோல்ஸ் என்னன்னா மனுஷனுங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஹியூமானிட்டியை அழிக்கணும், சொந்தமா சிந்திக்கிற செயலாண்மையை அழிக்கணும். அதுக்கப்புறம் ஹியூமன் என்கிறது ரோபோட் மாதிரி தான், எம்டியான ஒரு ஷெல் மாதிரி தான், உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. மூளைன்னு ஒண்ணு இருந்தா கூட அதுக்கு ஒரு யூஸ் இல்லாம மத்தவங்க சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நம்ம இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் இவங்க இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை உருவாக்கி ஒரு மிஷினை நம்ம கொடுக்குறப்ப அந்த மனுஷன் நீங்க சொல்றதை மட்டும் தான் கேட்பான். சாவுன்னு சொன்னா கூட அவன் செத்துருவான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் லைஃப் என்கிறதே ஒரு பாயிண்ட்லெஸ்ஸான ஒரு விஷயம். சுருக்கமா சொல்றதா இருந்தா ஹீரோ படம் நீங்களாம் பார்த்திருப்பீங்களே, அதுல வில்லன் லோபோட்டோமின்னு ஒண்ணு பண்ணுவான் தானே, அதே மாதிரி தான் இந்த ப்ராஜெக்டோட கான்செப்ட். மைண்ட் ஃபுல்லா ஷட் டவுன் பண்ணி ஹோஸ்ட் பண்றவங்க சொல்ற பேச்சை மட்டும் தான் நம்ம எல்லாரும் கேட்போம். பெர்ஃபெக்டான ஸ்பை உருவாக்கணும். ஒரு வேளை மாட்டிக்கிட்டா கூட என்ன நடந்தாலும் வாயை திறக்கவே கூடாது. கேள்வியை கேட்காம சொல்ற வேலையை செய்யற ஒரு மனுஷன் மாதிரி இருக்கிற ஒரு ரோபோட்டை தயார் பண்ற பணியில தான் மிருகத்தன்மையை தூண்டி எழுக்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு இந்த ஒரு ரிசர்ச்குள்ள. நைன்டீன் செவன்டில தான் MK Ultra பத்தி விஷயங்கள்லாம் லீக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஜேர்னலிஸ்ட் அப்புறம் சில சர்ச் கமிட்டிலாம் சேர்ந்து பல உண்மைகளை கண்டுபிடிச்சாங்க. மொத்தமா நூத்தி ஐம்பது எக்ஸ்பெரிமெண்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனா நைன்டீன் செவன்டி த்ரீல C I A இந்த ரிசர்ச் பத்தின எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் அழிச்சிட்டாங்க. செதறி போன டாக்குமெண்ட்ஸ்ல கொஞ்சமான விஷயங்களை பார்த்ததே ஷாக்கிங்கா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஒரு நோட் புக்ல மனுஷனுங்களுக்குள்ள மெமரிஸை பத்தி விஷயங்கள்லாம் எழுதியிருக்கு. கூட எப்படி ஃபோர்ஸ் பண்ணி ட்ரக்ஸை கொடுத்தாங்க, எப்படி டார்ச்சர் பண்ணி மனுஷங்களை ரோபோட் மாதிரி சிந்திக்கவே முடியாத செயலாண்மையை கொண்டு இருக்காங்கன்னு நோட்ஸ்ல எழுதியிருக்காங்க. கவர்மெண்டும் அட்மிட் பண்ணாங்க இப்படிப்பட்ட ஒரு ரிசர்ச் நாங்க பண்ணோம் அப்படின்னு. ஆனா யாரையுமே இவங்க பனிஷ் பண்ணல, ஒரு தண்டனை கூட கொடுக்கல. இன்னும் வரைக்கும் இந்த MK Ultra project சுத்தி பல அமானுஷங்கள் சுத்திக்கிட்டு தான் இருக்கு.
என்னன்னா ஒஃபிஷியலா இந்த ப்ராஜெக்டை க்ளோஸ் பண்ணதா சொன்னா கூட டார்க் வெப்ல இந்த ப்ராஜெக்ட் பத்தின விஷயங்கள் இருக்குன்னு நிறைய கான்ஸ்பிரசி தியோரிஸ் எல்லாம் இருக்கு. இப்ப நான் சொன்ன விஷயத்தை விட டார்க் வெப்ல பயங்கரமான ரிசர்ச்சை காட்டுறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த எம்கே ப்ராஜெக்ட் மாதிரி தான், ஆனா இன்னும் பயங்கரமான ப்ராஜெக்டை காட்டுறதாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜி மூலம் இன்னும் ஏதோ ஒரு மூலையில இந்த ரிசர்ச் சீக்கிரட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதுல என்ன ஒரு பயங்கரமான விஷயம்னா, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற சிந்தனைகள் அப்புறம் ஃபீலிங்ஸ் எல்லாம் உண்மையாவே நம்மளோடையதா இல்ல வேற யாரோ நம்மள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? ஒருவேளை நீங்களா ஒரு சடன் டிசிஷன்ஸ் எடுக்கிறதா இருந்தா உங்களை நீங்களே கேளுங்களேன், உண்மையாவே இது நானா, இல்ல எனக்கு மேல யாரோ இருக்காங்களா, இல்ல எனக்கும் மேல இன்னொருத்தன் என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கானா? அதாவது பேய்கள்னு சொல்றது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் வெளியே எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில இருக்கு அப்படின்னு, அது பயங்கரமான ஒரு உருவம் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனா உண்மையான பயம் பேய்கள் எல்லாம் இல்ல, நம்மளோட மண்டைக்குள்ளதான் இருக்கு அந்த ஒரு பேய். பாப்போமே காலமானது என்ன பதில் சொல்லுதுன்னு. அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டாடா பாபாய் ஃப்ரம் Decade Vision.